அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் saidurgadevi. நேற்று முருகர் கொடுத்த அதிசயத்தை அற்புதத்தை உங்களோட பகிர்ந்தேன். அதோடைய தொடர்ச்சி தாங்க இது. இன்னைக்கு காலையில எனக்கு என்ன ஒரு கனவு வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, கனவு வர்றதுக்கு முன்னாடி காலையில எழுந்திருச்சு பதிவு போடலாமேன்னு தான் சொல்லி நான் எழுந்திருச்சு மூச்சு பிடிச்சிக்கிறதுனால என்னால பதிவும் எடுக்க முடியல, சாமியும் கும்பிட முடியல. திரும்பவும் நான் படுத்து தூங்கிட்டேன். தூங்கும் போது எனக்கு ஒரு கனவு ஒன்று வந்துச்சுங்க. அந்த கனவுல வந்து எனக்கு முருகர் காட்சி கொடுத்த விஷயத்த வந்து எந்த முருகர் வந்து காட்சி கொடுத்தாருன்ற ஒரு விஷயத்த எனக்கு தெளிவுபடுத்தி காமிச்சாரு. இப்போ பாத்தீங்கன்னா எங்க அண்ணன் பையன் பேர் வந்து தருண். அவன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, என்கிட்ட வந்து நான் ஊரை சுத்திட்டு வர போறேன், எனக்கு காசு இருந்தா கொடு அப்படின்னு சொல்லி கேக்குறான். அதை அப்படியே விட்டுட்டு இன்னொரு இடத்துல வந்து ஒரு ஓலை வீடு போல இருக்கு. அங்க மண்தரை இருக்கு, ஒரு மரம் இருக்குங்க. அந்த மரத்தடியில என் அண்ணன் பையன் உட்கார்ந்துட்டு இருக்கான். எங்க அண்ணனும் நின்றுட்டு இருக்காங்க. அங்க ஏதோ அவங்க செஞ்சுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க, ஏதோ ஒரு எக்ஸசைஸ் பண்ற மாதிரி காட்டுறாங்க. அதையும் அப்படியே விட்டுட்டு இன்னொரு இடத்த காட்டுறாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஃபிளைட்டு நிறைய போற மாதிரி காட்டுறாங்க. அங்க வந்து பசங்கள்லாம் வந்து விளையாடுற மாதிரி காட்டுறாங்க. ஷார்ட்ஸ் போட்டுட்டு விளையாடிட்டு இருக்காங்க. என் பொண்ணு என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா சைக்கிள் ஓட்டிட்டு வரா. சைக்கிள் ஓட்டிட்டு வரும்போது கீழே விழுந்து சைக்கிள் உடஞ்சிருது. நான் திட்டுறேன், எதுக்கு அடுத்தவங்க சைக்கிளை வாங்கி ஓட்டி உடச்சிட்டீங்க அப்படின்னு கேட்குறேன். என் வீட்டுக்காரே பார்த்து நான் என்ன கேட்கறேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பைக்கும் ஓட்டி விழுந்து உடஞ்சிருது. அப்போ அந்த இடத்துல வந்து விளையாடுற இடம் போல எனக்கு காட்டுறாங்க. அதே சமயத்துல வந்து நான் நின்று பாக்குறேன், ஒரு ஃபிளைட்டு வந்து தண்ணியில இறங்குற மாதிரி காட்டுறாங்கன்னா தண்ணியில இறங்குதேன்னு சொல்லி நான் பாக்குறேன். அப்ப யாரோ ஒருத்தர் சொல்றாங்க தரை இறங்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதுக்காக இப்ப நான் கொடுக்குறேன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து சைனால நடந்த பூகம்பமும் கடவுள் எனக்கு வெளிப்படுத்தி நான் அதை வந்து சொல்லாம விட்டுட்டேன். இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தானுக்கு நடந்த போரை பத்தியுமே வந்து நான் முன்கூட்டியே நான் சொல்லலை, முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சொன்னேன். ஆனா ஆதாரத்தோட கடவுள் எனக்கு கொடுத்துருக்காங்க, அதை நான் வெளிப்படுத்திட்டேன். இந்த விஷயமும் நம்ம சொல்லாம விடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த விஷயத்தையும் இப்ப உங்ககிட்ட பகிர்ந்துட்டு அனைவருக்கும் பகிர்ந்து மகிழ்ச்சி.